அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு அனைவருக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பதிவு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் இந்த டாபிக் சம்பந்தமாக பல நாட்களாக நிறைய கேள்விகளை வந்து கேட்டுட்டு வராங்க. அதற்கு எல்லாம் பதில் சொல்லக்கூடிய வகையில் தான் இந்த பதிவு இருக்க போகுது. அதனால் எல்லாருமே இந்த பதிவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் தேவைப்படக்கூடிய சில முக்கியமான விஷயங்களை தான் இன்னைக்கு நான் உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். அதனால் உங்கள் நேரம் வந்து வீணாக போகாது. நிச்சயமாக பல புதிய தகவல்களை நீங்கள் இதிலிருந்து தெரிஞ்சுக்க முடியும். நம்மில் நிறைய பேர் தினம்தோறுமே காகத்திற்கு சாப்பாடு வைப்பாங்க. சில பேர் சனிக்கிழமை மட்டும் வந்து வாடிக்கையாக காகத்திற்கு சாப்பாடு வச்சுட்டு வருவாங்க. இதில் நீங்கள் சாப்பாடு வைக்கும்பொழுது நீங்கள் காகத்திற்கு உங்கள் வீட்டுக்கு எந்த திசையில் நீங்கள் சாப்பாடு வைக்கிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்படிப்பட்ட சாப்பாடை நீங்கள் காகத்திற்கு வைக்கிறீங்க. சில பேர் வந்து என்ன யோசிப்பாங்கன்னா, காகத்திற்கு சாப்பாடு வைக்கிறோம், இது வந்து ஒரு சாதாரண விஷயம், இதை வந்து வந்து இதில் என்ன முக்கியம் இருக்குது அப்படின்னு நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு யோசிக்கலாம். இதில் தாங்க நம்ம நிறைய தவறுகள் செய்கிறோம். காகம் அப்படின்னா அது வெறும் பறவையை மட்டும் குறிப்பதல்ல. நம்முடைய முன்னோர்கள் சூட்சுமமான ரூபத்தில் காக்கா ரூபத்தில் தான் வந்து நம்ம வைக்கக்கூடிய சாப்பாடை அவங்க எடுத்துக்கிட்டு அவங்களுடைய அருளாசியை நமக்கு வழங்குறாங்க. அதனால சாதாரணமாக காக்கா தானே அப்படின்ட்டு நம்ம சாப்பிட்ட சாப்பாட்டில் மிச்சம் இருக்கிறது, இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் சில பேர் ஊட்டுவாங்க, அது குழந்தை வந்து சாப்பிடாம மிச்சம் வச்ச சாப்பாடை எடுத்து காகத்திற்கு வைக்கிறது, நைட்டு மீந்து போன காஞ்சி போன சப்பாத்தி, இட்லி அல்லது பழைய சாதம் அதை எடுத்து காகத்திற்கு வைப்பது, இதெல்லாம் வந்து ரொம்ப தவறானது. காகம் தானே, அது எது வச்சாலும் சாப்பிட போகுது, அது கண்டதையும் சாப்பிடுது அப்படின்னு சில பேர் யோசிப்பாங்க. க்ரோ ஈஸியாக என்னன்னு சொல்லுவாங்கன்னா, it is an omnivorous. இது வந்து இதையும் சாப்பிடும், வெஜ்ஜும் சாப்பிடும், நான்வெஜ்ஜும் சாப்பிடும். அதற்காக நம்ம வந்து நம்ம வைக்கக்கூடியதுல சில தவறுகள் செய்யக்கூடாது. நம்ம சுத்தமான சாப்பாடு, புதிதாக வடித்த சாப்பாடு, அதை வந்து முதல் வாய் நம்ம சாப்பிடுவதற்கு முன்பு எச்சில் படாத முதல் வாயை தான் நம்ம காகத்திற்கு வைக்கணும். அதுதான் வந்து நியதியும் கூட. அதே போல எந்த திசையில வைக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்காரணத்தை கொண்டும் உங்க வீட்டுக்கு நேரா, உங்க மெயின் என்ட்ரன்ஸ் இருக்குது, அதுக்கு நேரா நீங்க வைக்கக்கூடாது. சைடில் காம்பவுண்டு செவர் இருக்குது, அல்லது ஏதாவது திண்ணை இருக்குது, இல்லை கொல்லைப்புறத்தில் இடம் இருக்குது, இல்லை மாடியில் இடம் இருக்குது அப்படின்னா அங்கே போயிட்டு நீங்கள் காக்கான்னு கூப்பிட்டு அழைத்து அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பாடு வைக்கலாம். இப்போ வந்து சாப்பாடு வைப்பது வந்து நம்ம தட்டில் வைக்கணும் அல்லது வாழை இலையில வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த இதெல்லாம் எங்களால் செய்ய முடியாது அப்படின்னா ஜஸ்ட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி எடுத்துகிட்டு போய் நீங்கள் வைக்க போகிற இடத்துல தெளிச்சிட்டு, தண்ணி தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாதமோ இட்லியோ என்ன வைக்கணுமோ நீங்கள் காகத்திற்கு வைக்கலாங்க. அது ரொம்ப நல்லது. இப்போது சில பேர் வைக்கக்கூடிய சாப்பாடை வந்து நம்ம கூப்பிடக்கூட மாட்டோம், டக்குன்னு வந்து காகம் அதை சாப்பிட்டு போயிடும். அது வாடிக்கையாக சில பேருக்கு நடக்கும்.
சில பேர் வைக்கக்கூடிய சாப்பாடை, அதுவும் முக்கியமாக இந்த அமாவாசை தினங்களில் காகம் எடுத்துக்கவே எடுத்துக்காது. அது வந்து ஏன்னு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அதுக்கு வந்து ஒரு காரணம் இருக்குதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, யாருக்கெல்லாம் இந்த பாவங்கள் ரொம்ப நிறைஞ்சிருக்குதோ, கர்ம வினைகள் வந்து ரொம்ப இருக்குதோ, அவங்க வைக்கக்கூடிய சாப்பாடை, பாவம் நிறைந்தவர்கள் வைக்கக்கூடிய சாப்பாடை காகம் எடுப்பது கிடையாது. இதே வந்து ஒருத்தவங்க தான தர்ம காரியங்கள் நிறைய பண்றாங்க, அவங்களுடைய கர்மாக்கள் வந்து குறைஞ்சிட்டு இருக்குது, நிறைய தெய்வ வழிபாடு பண்றாங்க, அவங்களுடைய புண்ணிய பலன்கள், பாவம் புண்ணியம்னு ரெண்டு இருக்குது, அதுல புண்ணியங்கள் வந்து அவங்க நிறைய செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்கன்னா அவங்க வைக்கக்கூடிய சாப்பாடை காகம் நிச்சயமாக எடுக்கும். ஸோ பாவ கணக்கு நிறைய இருக்குது அப்படிங்கிறவங்க அவங்க வைக்கக்கூடிய சாப்பாடை காகம் எடுப்பதற்கு யோசிக்கும். இருந்தாலும் நீங்க மனம் தளர்ந்துடாதீங்க. தொடர்ந்து நீங்க காகத்திற்கு சாப்பாடு வச்சுக்கிட்டே வாங்க. நம்ம கஷ்டம் அனுபவிக்கிறோம் இல்லையா, தீராத கஷ்டம், கடன் தொல்லை, செய்வினை கோளாறுகள் இருக்குது, இல்லை வந்து திருமணம் தள்ளி போகுது, குழந்தையே இருக்க மாட்டேங்குது, எங்கள் வம்சத்தில் யாருக்குமே ஆண் குழந்தை இல்லை, இல்லை குழந்தையே எங்கள் வீட்டில் பிறந்து உடனே இறந்து போயிடுது அப்படின்லாம் சில பேர் சொல்லுவாங்க. இல்லை அசம்பாவிதங்கள், திடீர்னு விபத்து நடக்குது, இது எல்லாத்துக்குமே முன்னோர் சாபம் வந்து ஒரு காரணம். இதெல்லாம் நீங்கணும் அப்படின்னா நம்ம காகத்திற்கு சாப்பாடு வைக்கணும். ஸோ நம்ம நிறைய கஷ்டத்தை அனுபவிக்கிறோம்னா உங்களுடைய கர்மாக்கள் குறைகின்றன அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. கர்மாக்கள் குறைய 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 நீங்கள் செய்யக்கூடிய புண்ணியங்கள் வந்து உங்களுக்காக வேலை செய்ய ஆரம்பிக்கும். அந்த புண்ணிய பலன் வந்து காகம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் சாப்பாடை எடுக்க ஆரம்பிக்கும். அதனால் காகம் நீங்கள் வைத்த சாப்பாடை எடுக்கலைன்னா மனசு விட்டுடாதீங்க, தொடர்ந்து வச்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக உங்களுடைய சாப்பாடையும் அது விரும்பி சாப்பிடும். அதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் காகத்திற்கு உங்கள் கையால் மீனோ முட்டையோ இல்லை அந்த என்வி ஐட்டம்ஸை நீங்கள் தயவு செஞ்சு வைக்கவே வைக்காதீங்க. அது மாபெரும் தவறு. அது வேற எங்கேயாவது போய் சாப்பிட்டா சாப்பிடட்டும், நீங்கள் உங்கள் கையால் அதற்கு வைக்கவே வைக்காதீங்க.
முக்காலத்தையும் அறியக்கூடிய ஒரு சக்தி.
முக்காலத்தையும் அறியக்கூடிய சக்தி காகத்திற்கு இருக்குதுங்க. சில நேரங்களில் காகம் நமக்கு சில சகுனங்களை காமிக்கும். எடுத்துக்காட்டாக இப்போ காகம் வந்து நம்ம வீட்டு காம்பவுண்ட் செவர்லேயோ கேட்லேயோ உட்காந்து கத்திக்கிட்டே இருக்குதுன்னா விருந்தாளிகள் யாரோ வரப்போகிறாங்க அப்படின்னு அர்த்தம். இப்போது காகம் ஒரு நல்ல பசுமையான பூவையோ இலையையோ வந்து நம்ம வீட்டுக்கிட்ட போடுது, அதை காலில் எடுத்துகிட்டு வந்து போடுதோ அல்லது தன்னுடைய வாயால் எடுத்துகிட்டு வந்து போடுதோ, அப்படி போட்டுச்சுன்னா நல்ல வந்து ஒரு பண செல்வ செழிப்பு ஐஸ்வர்யம் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். இதுவே இதற்கு மாறாக காய்ந்த புல்லையோ காய்ந்து போன இலையையோ எடுத்துகிட்டு வந்து போட்டுச்சுன்னா வறுமை ஏற்படுவதாக சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியறது கிடையாதுங்க.
அதனால் இந்த காகம் அப்படின்னா நம்ம வந்து சாதாரணமாக நினைப்பதை இனி விட்டுட்டு கொஞ்சம் மெனக்கெட்டு அதற்கு தினம்தோறும் ஏதாவது ஒரு ஃப்ரெஷ்ஷான சாப்பாடு வைப்பதை நம்ம பழக்கமாக வச்சுக்கணும். நீங்கள் வேணால் உங்களுக்கு தெரிந்த குடும்பங்களில் யாரோ ஒரு குடும்பத்தில் இந்த ஆண்டி வந்து தினம்தோறும் காகத்திற்கு சாப்பாடு வைப்பாங்க, இல்லை இந்த அங்கிள் வந்து டெய்லி சாப்பாடு வச்சுட்டு தான் அவர் சாப்பிடுவார் அப்படின்னு அந்த குடும்பங்களை நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நல்ல முன்னேற்றத்தோடு தான் அவங்க இருப்பாங்க. பொருளாதார ரீதியான வசதி வாய்ப்புகள் இல்லாவிட்டாலும் கூட நல்ல ஒரு மன சந்தோஷத்தோடு நிம்மதியோடு ஒரு நல்ல வேலைக்கு ஒரு சுமாரான சம்பளத்தோடு எல்லா சுப நிகழ்ச்சிகளும் தடையில்லாமல் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அவர்களுக்கு இருக்கும். இதே மாறாக எவ்வளோதான் வந்து பணம் காசு கொட்டி கிடக்குது, 4-5 கார் இருக்குது, வேலைக்காரங்க இருக்கிறாங்க, ஆனால் காகத்திற்கு ஒரு நாள் கூட மறந்தும் கூட ஒரு சாப்பாடு வச்சது கிடையாது இல்லை அப்படிங்கிறவங்க அவங்க வீட்டுக்கு உள்ளார போயிட்டு நம்ம அவங்களுடைய பர்சனல் லைஃப்பை பார்த்தோன்னா நிறைய ஓட்டைகள் அவங்க லைஃப்பில் இருக்கும். வெளியில் பகட்டாக இருப்பாங்க, ஆனால் நம்ம வந்து அந்த பகட்டான வாழ்க்கையை மட்டும்தான் பார்ப்போம். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையிலையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வரைக்கும் யாருக்காவது அந்த பழக்கம் இல்லை அப்படின்னா வரக்கூடிய மகாலய அமாவாசையிலேருந்து தினம்தோறும் நம்ம எப்படி ப்ரஷ் பண்ணுறோம், குளிக்கிறோம், அதே போலவே காகத்திற்கு சாப்பாடு வைக்க மறந்துடாதீங்க. அதிலும் மிக முக்கியமான 8 காஞ்ச திராட்சைகள் பல நன்மைகளை உங்களுக்கு பெற்று தருங்க. நம்ம சாப்பாடு வைக்கட்டினாலும் பரவாயில்ல, நீங்கள் அந்த இடத்துல தண்ணீர் தெளிச்சிட்டு 8 காஞ்ச திராட்சைகளை தினம்தோறும் வையுங்க. அது சாப்பிடுது சாப்பிடலை அதெல்லாம் இரண்டாவது பட்சம், இதை மட்டும் வைங்க. நிச்சயமாக நாள் போக போக அது வந்து சாப்பிட ஆரம்பிக்கும். ஸோ இதை தான் நான் வந்து இந்த பதிவில் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சது. இந்த பதிவு உங்களுக்கு நல்ல பயனுள்ள கருத்துக்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருந்திருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.